ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பொதுத்தமிழ் பகுதியிலேருந்து தமிழ் மொழி தகுதி தேர்வுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான் நம்ம வந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 6th ஸ்டாண்டர்டில் வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். இப்போ 7th ஸ்டாண்டர்டில் நம்ம வந்து 170 கொஸ்டின் வந்து இது வரைக்கும் நம்ம போட்டிருக்கோம். இப்போ வந்து நம்ம இந்த வீடியோவில் 171வது கொஸ்டின்லேருந்து நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலில் போட்ட வீடியோலாம் பார்க்காதவங்க நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, அதில் போய் பார்த்துங்க. இப்போ தான் வந்து நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வாங்க இப்போ நம்ம கொஸ்டின்குள்ளே போகலாம். 171வது கொஸ்டின் பாருங்கள். பூம்புகாரின் சிற்ப கலைக்கூடத்தில் யாருடைய நெடிய சிலை நிறுவப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, மாதவி. பூம்புகாரின் சிற்ப கலைக்கூடத்தில் வந்து மாதவியோட சிலை தான் வந்து நிறுவப்பட்டுள்ளது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். 172வது கொஸ்டின் பாருங்கள். பொறுத்துக. இதை பொறுத்து இதோட கரெக்டான ஆன்சர் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு, 1 3 2 இதுதான் ஆன்சர். அதாவது விகுதி பெற்ற தொழிற்பெயர் எதுன்னு பார்த்தீங்கன்னா வாழ்வு. முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் எதுன்னு பார்த்தீங்கன்னா கோல். முதல்நிலை தொழிற்பெயர் எதுன்னு பார்த்தீங்கன்னா அடி. சரிங்களா? இதான் வந்து சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அதாவது 173வது கொஸ்டின். தருமிக்கு பாண்டிய மன்னன் பொற்கிழி வழங்கிய காட்சி எங்கு புடைப்பு சிற்பமாக செதுக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, உலக தமிழ்ச் சங்கம். தருமிக்கு பாண்டிய மன்னன் பொற்கிழி வழங்கிய வந்து காட்சி எங்கு வந்து புடைப்பு சிற்பமாக செதுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலக தமிழ்ச் சங்கத்தில் தான். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். 174வது கொஸ்டின். உலக தமிழ்ச் சங்கம் திறந்து வைக்கப்பட்ட ஆண்டு? ஒரு ஆன்சர் ஆப்ஷன் ஏ 2016. உலக தமிழ்ச் சங்கம் வந்து எந்த ஆண்டு திறந்து வைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2016ஆம் ஆண்டு. அடுத்து 175வது கொஸ்டின் பாருங்கள். தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம் எந்த ஆண்டு முதல் இயங்கி வருவதாக கல்வெட்டு செய்திகள் கூறுகின்றன? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, பொது ஆண்டு 1122. சரிங்களா? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம் வந்து பொது ஆண்டு 1122ஆம் ஆண்டு முதல் இயங்கி வருவதாக கல்வெட்டு செய்திகள் கூறுகின்றன. அடுத்து 176வது கொஸ்டின் பாருங்கள். பொறுத்துக. இதை பொறுத்து இதோட கரெக்டான ஆன்சர் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, 4 2 3 1 இதான் வந்து சரியான ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான். சரிங்களா? பாருங்கள், திருவள்ளுவர் சிலை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் இருக்குது. தமிழ் பல்கலைக்கழகம் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் தான். அடுத்து உலக தமிழ் சங்கம் வந்து எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை. கன்னிமாரா நூலகம் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குது. சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் கேட்கலாம் அந்த கொஸ்டின்ஸ்லாம். அடுத்து பாருங்கள், 177வது கொஸ்டின் பாருங்கள். புனையா ஓவியம் புறம் போந்தன்ன என புனையா ஓவியம் பற்றி கூறும் நூல். ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, மணிமேகலை. அடுத்து 178வது கொஸ்டின் பாருங்கள். நகைச்சுவை உணர்வு வெளிப்படுமாறு வரையப்படும் ஓவியம். எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, இது கேலி சித்திரம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நகைச்சுவை உணர்வு வெளிப்படுமாறு வரையப்படும் ஓவியமோட பேர் எதுன்னு பார்த்தீங்கன்னா கேலி சித்திரம். அடுத்து 179வது கொஸ்டின் பாருங்கள். தமிழ் பல்கலைக்கழகம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு, 1981. தமிழ் பல்கலைக்கழகம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா 1981. அடுத்து 180வது கொஸ்டின் பாருங்கள். பின்வருவனவற்றுள் முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் எது? கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் எதுன்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அதாவது சி மட்டும். சி மட்டும் பாருங்கள், ஊரு. முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து கரெக்டானது பார்த்தீங்கன்னா ஊரு. அடுத்து 181வது கொஸ்டின் பாருங்கள். பின்வருவனவற்றில் விகுதி பெற்ற தொழிற்பெயர்களில் சரியானது எது? கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து விகுதி பெற்ற தொழிற்பெயர்களில் எது சரியானது அப்படின்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, 1 2 3 5. ஆப்ஷன் சி தான் கரெக்டு பாருங்கள், 1 2 3 5. பாருங்கள், தருதல், விலை, வாழ்க்கை, மறதி. இதான் வந்து விகுதி பெற்ற தொழிற்பெயரில் கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து சரியானது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், 182வது கொஸ்டின். ஒரே பாடலில் இரண்டு பொருள் தோன்றும்படி பாடப்படுவது. ஒரே பாடலில் இரண்டு பொருள் தோன்றும்படி பாடப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்லேடை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அடுத்து 183வது கொஸ்டின் பாருங்கள். நாட்காட்டி ஓவியம் வரையும் முறையின் முன்னோடிகளில் ஒருவராக கருதப்படுவார் யாருன்னா கொண்டையராஜு. சரிங்களா? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நாட்காட்டி ஓவியம் வரையும் முறையின் முன்னோடிகளில் ஒருவராக கருதப்படுவர் யாருன்னா கொண்டையராஜு. அடுத்து 184வது கொஸ்டின் பாருங்கள். தொழிற்பெயர் எத்தனை வகைப்படும்? ஒரு ஆன்சர் 3 வகைப்படும். தொழிற்பெயர் 3 வகைப்படும். அடுத்து 185வது கொஸ்டின். ஒரு செயலின் அல்லது வினையின் பெயராக அமைவது டேஸ் எனப்படும். ஆன்சர் ஆப்ஷன் சி தான், தொழிற்பெயர். ஒரு செயலின் அல்லது வினையின் பெயராக அமைவது தொழிற்பெயர் எனப்படும். அடுத்து 186வது கொஸ்டின் பாருங்கள். வன்கீரை என்பது சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஒரு ஆன்சர் வன்மை ப்ளஸ் கீரை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அடுத்து 187வது கொஸ்டின் பாருங்கள். இந்திய ஆட்சி பணி பயிற்சியாளர்களுக்கு தமிழ் மொழி பயிற்சியை வழங்கும் பல்கலைக்கழகம் எது? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. இந்திய ஆட்சி பணியாளர்களுக்கு தமிழ் மொழியை பயிற்சி வழங்கும் பல்கலைக்கழகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம்.
அடுத்து 188வது கொஸ்டின் பாருங்கள். பூம்புகார் துறைமுகத்தில் ஏற்றுமதி இறக்குமதி குறித்து குறிப்பிடும் நூல். ஒரு ஆன்சர் பட்டினப்பாலை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. பூம்புகார் துறைமுகத்தில் வந்து ஏற்றுமதி இறக்குமதி குறித்து குறிப்பிடும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலை. அடுத்து 189வது கொஸ்டின் பாருங்கள். தமிழர் கட்டிய கப்பல்களை 50 ஆண்டுகள் ஆனாலும் பழுது பார்க்க வேண்டிய அவசியமில்லை என்றவர் யாருன்னா வாக்கர். சரிங்களா? ஆப்ஷன் சி தான் கரெக்டு. தமிழர் கட்டிய கப்பல்களை வந்து 50 ஆண்டுகள் ஆனாலும் பழுது பார்க்க வேண்டிய அவசியமில்லை என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வாக்கர். அடுத்து 190வது கொஸ்டின் பாருங்கள். பின்வருவனவற்றில் தூண் என்னும் பொருள் தரும் சொல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, மதலை. சரிங்களா? மதலைன்னா தூண். அடுத்து 191வது கொஸ்டின் பாருங்கள். கடியலூர் உருத்திரங்கண்ணனார் எழுதிய நூல். கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து கடியலூர் உருத்திரங்கண்ணனார் எழுதிய நூல் எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, பட்டினப்பாலை. அடுத்து 192வது கொஸ்டின் பாருங்கள். தொல்காப்பியம் முன்னீர் வழக்கம் என்னும் எதை குறிக்கிறது? சரிங்களா? எதை குறிப்பிடுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, கடற்பயணம். தொல்காப்பியம் வந்து முன்னீர் வழக்கம் என்று வந்து கடற்பயணத்தை பற்றி குறிப்பிடுகிறது. எக்ஸாம்பிளில் கேட்டிருக்காங்க, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து பாருங்கள், 193வது கொஸ்டின் பாருங்கள். உலகு கிளர்ந்தென்ன உருகிழு வங்கம் என்ற வரிகள் வந்து எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அதோட ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, அகநானூறு. அடுத்து 194வது கொஸ்டின் பாருங்கள். பருதி என்பதன் பொருள். கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து பருதி என்பதன் பொருள் எதுன்னு கேட்குறாங்க. அதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, கதிரவன். இதுவும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அடுத்து 195வது கொஸ்டின் பாருங்கள். நன்றின்பால் உய்ப்பது அறிவு என்று கூறியவர் யாருன்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு, திருவள்ளுவர். திருவள்ளுவர் தான் வந்து நன்றின்பால் உய்ப்பது அறிவு என்று சொல்லியிருக்காரு. அடுத்து பாருங்கள், 196வது கொஸ்டின். வைப்பிலி கோட்படா வாய்திற் கேடில்லை என்ற வரி வந்து எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அதோட ஆன்சர் நாலடியார். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. அடுத்து 197வது கொஸ்டின் பாருங்கள். கழனி என்பதன் பொருள் அதனால் வயல். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. இதுவும் எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின். சரிங்களா? கழனி அப்படின்னா வயல். அடுத்து 198வது கொஸ்டின் பாருங்கள். பழமொழி 400 பாடலில் அங்கவை சங்கவை ஆகியோரை யாருடைய மகள்களாக குறிப்பிடப்படுகிறார்கள்? ஆன்சர் பாரி. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. 199வது கொஸ்டின் பாருங்கள். பழமொழி 400 நூலின் ஆசிரியர். ஆப்ஷன் டி தான் கரெக்டு, முன்றுறை அரையனார். சரிங்களா? இதுவும் எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின். பழமொழி 400 இந்த நூலோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முன்றுறை அரையனார். அடுத்து 200வது கொஸ்டின் பாருங்கள். மாரியொன்று இன்றி வரந்திருந்த காலத்தும் என்ற வரி வந்து எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா பழமொழி 400. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அடுத்து 201வது கொஸ்டின் பாருங்கள்.
பொதியலாயினும் இமயமாயினும் பதியேழு அறியா பழங்குடி என்று பொதிகை மலைக்கு முதலிடம் கொடுத்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுவும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு, இளங்கோவடிகள். அடுத்து 202வது கொஸ்டின் பாருங்கள். திருப்புகழ் என்ற நூலினை எழுதியவர் யாருன்னா அருணகிரிநாதர். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. திருப்புகழ் என்ற நூலை எழுதியவர் யார் பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதர். அடுத்து 203வது கொஸ்டின் பாருங்கள். இரட்டை நகரங்கள் என அழைக்கப்படுபவை எதுன்னு பார்த்தீங்கன்னா கொடுத்திருக்க ஆப்ஷன் கரெக்டானது ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. திருநெல்வேலி பாளையங்கோட்டை. இரட்டை நகரங்கள் என அழைக்கப்படுவது திருநெல்வேலியும் பாளையங்கோட்டையும் தான். அடுத்து 204வது கொஸ்டின் பாருங்கள். ரசிகமணி என சிறப்பிக்கப்பட்டவர் எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாருங்கள், டி.கே. சிதம்பரனார். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ரசிகமணி என்ற சிறப்பிக்கப்படுவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டி.கே. சிதம்பரனார். அடுத்து 205வது கொஸ்டின் பாருங்கள். நுண்துளி தூங்கும் குற்றாலம் என்று பாடியவர். ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, திருஞான சம்பந்தர். அடுத்து 206வது கொஸ்டின் பாருங்கள். இலக்கியங்களில் திரிகூடமலை என வழங்கப்படும் டேஸ் புகழ்பெற்ற சுற்றுலா இடமாக திகழ்கின்றது. ஒரு ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, குற்றாலமலை. இலக்கியங்களில் திரிகூடமலை என வழங்கப்படும் குற்றாலமலை வந்து புகழ்பெற்ற சுற்றுலா இடமாக திகழ்கின்றது. அடுத்து 207வது கொஸ்டின் பாருங்கள். பாண்டிய நாட்டு முத்துக்களை விரும்பி வாங்கி சென்றவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா யவனர்கள். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அடுத்து 208வது கொஸ்டின் பாருங்கள். தன்புரணை நதி என அழைக்கப்பட்ட நதி எதுன்னு பார்த்தீங்கன்னா தாமிரபரணி. தன்புரணை நதி என அழைக்கப்பட்ட நதி எதுன்னு பார்த்தீங்கன்னா தாமிரபரணி. அடுத்து 209வது கொஸ்டின், திக்கெல்லாம் புகழுமாறு திருநெல்வேலி என்று பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர். திக்கெல்லாம் புகழுமாறு திருநெல்வேலி என்று பாடியவர் யாருன்னா திருஞான சம்பந்தர். அடுத்து 210வது கொஸ்டின் பாருங்கள். தமிழ் புலவர்களுக்கு பெருங்கொடை கொடுத்து வந்த பெரிய வணிகர் யாருன்னு கேட்குறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான், சீதாகாதி. தமிழ் புலவர்களுக்கு வந்து பெருங்கொடை கொடுத்து வந்த பெரிய புலவர், அதாவது வணிகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சீதாகாதி. அடுத்து 211வது கொஸ்டின் பாருங்கள். டேஷ் வகையான பெயர் சொற்களிலும் ஆகு பெயர்கள் உண்டு. அதாவது எத்தனை வகையான பெயர் சொற்கள் வந்து ஆகு பெயர்கள் உண்டு அப்படின்னு கேட்குறாங்க. 6 வகையான பெயர் சொல். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அடுத்து 212வது கொஸ்டின் பாருங்கள். முன்றுறை அரையனார் எந்த நூற்றாண்டைச் சேர்ந்தவர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, 4ஆம் நூற்றாண்டு. அதாவது பொது ஆண்டு 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர் தான் வந்து முன்றுறை அரையனார். அடுத்து 213வது கொஸ்டின் பாருங்கள். தாமிரபரணி கடலோடு கலக்கும் இடத்தில் இருந்த பண்டைய துறைமுகம் எந்த துறைமுகம் அப்படின்னா கொற்கை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. தாமிரபரணி வந்து கடலோட கலக்கும் இடத்துல இருந்த துறைமுகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பண்டைய துறைமுகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கொற்கை.
அடுத்து 214வது கொஸ்டின் பாருங்கள். பின்வருவனவற்றில் கொற்கையில் விளைந்த முத்துக்களை பற்றி கூறும் நூல். அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எது வந்து, அதாவது எந்தெந்த நூலில் வந்து கொற்கையில் விளைந்த முத்துக்களை பற்றி கூறுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. 3 மற்றும் 1. சரிங்களா? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அதாவது அகநானூறு, நற்றிணை இந்த ரெண்டு நூல்லையும் தான் வந்து கொற்கையில் விளைந்த முத்துக்களை பற்றி கூறுகிறது. நற்றிணை, அகநானூறு இந்த இரண்டு நூலில் தான் வந்து கொற்கையில் விளைந்த முத்துக்களை பற்றி கூறுகிறது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். 215வது கொஸ்டின். கி.வா. ஜெகநாதன் தொகுத்த பல்வேறு தொழில்கள் குறித்து நாட்டுப்புற பாடல்கள் அடங்கிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா மலை அருவி. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கி.வா. ஜெகநாதன் தொகுத்த பல்வேறு தொழில்கள் குறித்த நாட்டுப்புற பாடல்கள் அடங்கிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா மலை அருவி. அடுத்து 216வது கொஸ்டின் பாருங்கள். சேரிட்டியோட கலைச்சொல் எதுன்னு கேட்குறாங்க. இதுவும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஈகை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. சேரிட்டி அப்படின்னா ஈகை. அடுத்து 217வது கொஸ்டின் பாருங்கள். தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் என அழைக்கப்படும் நகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, பாளையங்கோட்டை. தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் என அழைக்கப்படும் நகரம் பாளையங்கோட்டை. அடுத்து 218வது கொஸ்டின் பாருங்கள். கூற்று, அதாவது இரண்டு கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. இதில் எது சரி எது தவறு அப்படின்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. சரிங்களா? அது 2 சரி 1 தவறு. கூற்று 2 சரிங்கிறாங்க. சரிங்களா? அதாவது பாருங்கள், இவர் வந்து தமிழிசை காவலர் குற்றால முனிவர் என்று புகழப்படுகிறார். கூற்று 1 தவறு. சரிங்களா? அது என்ன பாருங்கள். டி.கே. சிதம்பரனார் வந்து தமது வீட்டில் வாடா தொட்டி என்னும் பெயரில் இலக்கிய கூடங்கள் நடத்தி வந்தார். இது வந்து தப்பு. வாடா தொட்டின்னு வராது, வட்டத்தொட்டி. சரிங்களா? வட்டத்தொட்டி என்ற பெயரில் தான் வந்து டி.கே. சிதம்பரனார் தமது வீட்டில் இலக்கிய கூடங்கள் நடத்தி வந்தார். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இவரோட சிறப்பு பேர் எதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தமிழிசை காவலர் குற்றால முனிவர் இப்படிலாம் வந்து சிறப்பிக்கப்படுகிறார், அதாவது புகழப்படுகிறார் டி.கே. சிதம்பரனார். எக்ஸாமில் கேட்டுருக்காங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். மடை என்பதன் பொருள் கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து மடை என்பதன் பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. வயலுக்கு நீர் வரும் வழி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அடுத்து 220வது கொஸ்டின் பாருங்கள். திருநெல்வேலிக்கு அருகில் முதுமக்கள் தாழிகள் கண்டெடுக்கப்பட்ட இடம். இதுவும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு, ஆதிச்சநல்லூர். திருநெல்வேலிக்கு அருகில் உள்ள ஆதிச்சநல்லூரில் தான் வந்து முதுமக்கள் தாழிகள் கண்டெடுக்கப்பட்டது. சரிங்களா?
அடுத்த கொஸ்டின் பாருங்கள், 221வது கொஸ்டின். பின்வருவனவற்றில் தாமிரபரணியின் கிளை ஆறுகளில் தவறானதை தேர்ந்தெடு. அது கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து எது வந்து தாமிரபரணியோட கிளை ஆறுகளில் தவறானது அப்படின்னு கேட்குறாங்க. எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு, அதாவது சிறுவாணி, இது வந்து தவறானது. சரிங்களா? பேலன்ஸ் இருக்கிறதெல்லாம் பாருங்கள். மணிமுத்தாறு, கடனா நதி, காரையாறு, இது மூணுமே வந்து தாமிரபரணியோட கிளையாறுகள். சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் எதிர்பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், 222வது கொஸ்டின் பாருங்கள். மலரன்ன பாதம் என்ற தொடரில் உள்ள ஓம உறுப்பு எதுன்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, அன்ன. சரிங்களா? அடுத்து 223வது கொஸ்டின் பாருங்கள். பின்வருவனவற்றில் ஓமை உறுப்புகளில் சரியானது எது? கொடுத்துருக்க ஆப்ஷனில் எது வந்து ஓமை உறுப்புகளில் சரியானது அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, ABCE, ABCE. சரிங்களா? இது பாருங்கள், இன்ன, மான, புறைய, அன்ன, இதுதான் வந்து ஓமை உறுப்புகள். சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா இன்ன, மான, புறைய, அன்ன கொடுத்துருக்க ஆப்ஷனில் இது எல்லாமே வந்து ஓமை உறுப்புகளில் சரியானது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், 224வது கொஸ்டின் பாருங்கள். முன்றுறை அரையனார் எந்த சமயத்தைச் சேர்ந்தவர்னு கேட்குறாங்க. அதோட ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, சமண சமயம். சரிங்களா? இதுவும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. முன்றுறை அரையனார் வந்து எந்த சமயத்தைச் சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமண சமயத்தைச் சேர்ந்தவர். அடுத்து 225வது கொஸ்டின் பாருங்கள். இளங்கோவடிகள் டேஸ் மலைக்கு முதன்மை கொடுத்து பாடினார். ஒரு ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, பொதிகை மலை. சரிங்களா? இளங்கோவடிகள் வந்து பொதிகை மலைக்கு தான் வந்து முதன்மை கொடுத்து பாடினார். அடுத்து 226வது கொஸ்டின் பாருங்கள், பொறுத்துக. இதோட ஆன்சர் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, 4 2 1 3 இதான் வந்து சரியான ஆன்சர். சரிங்களா? பாருங்கள், நாற்று அப்படின்னா நாற்று வந்து நம்ம நடுவோம், நாற்று நடுதல், நீர் வந்து பாய்ச்சுதல், களை வந்து பறித்தல், கதிர் வந்து அறுத்தல். சரிங்களா? இதான் வந்து சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், 227வது கொஸ்டின். கொற்கையில் பெருந்துறை முத்து என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு, அகநானூறு. கொற்கையில் பெருந்துறை முத்து என்ற வரிகள் வந்து எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகநானூறு. அடுத்து 228வது கொஸ்டின் பாருங்கள். 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு, நாதமுனி. 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் யாருன்னா நாதமுனி. அடுத்து 229வது கொஸ்டின் பாருங்கள். திருமாலை போற்றி பாடியவர்கள் கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து திருமாலை போற்றி பாடியவர் யாருன்னு கேட்குறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா பன்னிரு ஆழ்வார்கள். சரிங்களா? ஆப்ஷன் சி தான் கரெக்டு. திருமாலை போற்றி பாடியவர்கள் யாருன்னா பன்னிரு ஆழ்வார்கள்.
அடுத்து 230வது கொஸ்டின் பாருங்கள். இளமை என்னும் சொல்லோட எதிர்ச்சொல் எதுன்னு கேட்குறாங்க. நல்லா பாருங்கள், எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. இளமையோட எதிர்ச்சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு, முதுமை. சரிங்களா? இளமை என்ற சொல்லோட எதிர்ச்சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா முதுமை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம இந்த நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.